ஒரு காலத்தில் பசுமை நிறைந்த அழகான காட்டில் ஒரு புத்திசாலியான குட்டிக் குரங்கு வாழ்ந்து வந்தது. அந்தக் குரங்கு எப்போதும் தன் நண்பர்களுக்கு உதவுவதில் மகிழ்ச்சியடைந்தது. காட்டில் நட்பும் சிரிப்பும் நிறைந்த நாட்கள் கழிந்தன. ஒரு நாள் அந்தக் காட்டில் ஒரு வித்தியாசமான மாற்றம் ஏற்பட்டது. மரங்கள் சோகமாக நின்றன. பறவைகளின் பாடல் மெதுவாகியது. நதியும் மெதுவாக ஓடியது. ஏதோ ஒன்று சரியில்லை என்று அந்த குட்டிக் குரங்கு உணர்ந்தது. அந்த நேரத்தில் காட்டின் ஆழத்தில் ஒளிரும் ஒரு வாழைப்பழம் இருப்பதை அது கண்டுபிடித்தது. அது சாதாரண வாழைப்பழம் அல்ல. அது ஒரு மந்திர வாழைப்பழம். அந்த வாழைப்பழம் மென்மையாக ஒளிர்ந்தது. அதை பார்த்தவுடன் காட்டிற்கு மீண்டும் மகிழ்ச்சி வரலாம் என்று குரங்கின் மனதில் தோன்றியது. மெதுவாகவும் கவனமாகவும் அந்த குரங்கு மந்திர வாழைப்பழத்தை எடுத்தது. அதை தூக்கியவுடன் காடு முழுவதும் ஒளி பரவியது. மரங்கள் மீண்டும் பசுமையாகின. பறவைகள் மகிழ்ச்சியாக பாடின. காட்டின் நண்பர்கள் பாதுகாப்பாக உணர்ந்தனர். அந்த குட்டிக் குரங்கு எந்த பெருமையும் கொள்ளவில்லை. அது அமைதியாக சிரித்தது. நட்பு, தைரியம், நல்ல மனம் இருந்தால் பெரிய மந்திரங்கள் தேவையில்லை என்பதை அது காட்டியது. அன்று முதல் அந்தக் காடு மீண்டும் மகிழ்ச்சியுடன் ஒளிர்ந்தது. வீரனாக வேண்டும் என்றால் வலிமையல்ல, நல்ல மனமும் உதவும் குணமும் தான் உண்மையான வீரத்தை உருவாக்கும். இப்படி வீரக்குரங்கு தன் காட்டையும் நண்பர்களையும் காப்பாற்றியது. இந்த கதை எப்போதும் நம்மை நல்லவர்களாக இருக்க நினைவூட்டுகிறது. மெதுவாக கண்களை மூடி இனிய கனவுகளுடன் தூங்கலாம். மெதுவாக கண்களை மூடி இனிய கனவுகளுடன் தூங்கலாம்.